அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. 2-3 நாளாக உங்களுக்கு கதை சொல்லாமல் நான் விட்டுட்டேன். அதனால வந்து இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா, உங்களை விட போகிறதா இல்லவே. இந்த கதை வந்து மற்ற கதையை விட ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கதை. எப்படி சொல்றதுன்னா, நான் சொல்லுவேன், கதை வந்து கதை மட்டும் கிடையாது, நம்ம லைஃபோட வந்து இந்த கதையை அப்ளை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி ஒவ்வொரு கதையிலும் சொல்லுவேன். அதே மாதிரிதான் இந்த கதையை நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேட்டு படிச்சு பார்த்தம்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னை வந்து எனக்கு செருப்பால அடிச்ச மாதிரி, தவறா நினைச்சுக்காதீங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம இப்படிதான் இருக்கோம் இல்லை, இவ்வளவு நாளா இந்த மாதிரிதான் நம்ம தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கெல்லாம் வந்து இந்த கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன தோணுச்சு, நீங்களாம் என்ன நினைச்சீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேக்சிமம் நாங்களும் இப்படிதான் தான் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வேணாம், நம்ம கதைக்கு நிறைய ட்விஸ்ட் வச்சுட்டோம். ஸோ நம்ம வந்து கதைக்குள்ள போயிடலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பார்த்துக்கிற கதையில வந்து காடு, அந்த காட்டுக்குள்ள வந்து ஒருத்தவன் இருக்கார், ஒரு மனிதர், என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இல்லை உங்களை மாதிரின்னு ஒரு பையன். அவர் வந்து அந்த புறாலாம் கூட்டம் கூட்டமா வரும் இல்லையா, அந்த புறாக்களை
ரொம்ப பாசமாக
பெட் விரும்பி அந்த விலங்குகளோட அந்த உயிரினங்களோட பழகுறாரு நல்லாவே. அப்ப அது மாதிரி ரொம்ப நாளா வந்து காட்டுக்கு போவாரு, தினைக்கும் அதுங்களுக்கு வந்து இறைகள்லாம் போட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து அவர் வந்து அந்த புறாக்கள்கிட்ட எல்லாம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லித்தரேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னன்னா, இது ஒரு காடு, இது ரொம்ப டேஞ்சர் சோனு, ரொம்ப டேஞ்சரான பகுதியில நீங்க இருக்கீங்க, எப்ப வேணாலும் இந்த காட்டுக்கு வேடன் வருவான், வந்து உங்களெல்லாம் ஏமாத்துறதுக்காக வந்து இந்த இரைகளை எல்லாம் தூவுவாரு. அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணணும், இரைகளை தூவணும்னு ஓடி போய் அந்த இரைகள்லாம் பிச்சுட்டீங்கன்னா அவன் உங்க மேல வலையை போட்டு புடிச்சிருவான். நீங்க என்ன பண்ணுவீங்க, சிக்கிக்குவீங்க. அதனால நான் சொல்றதே நீங்க திருப்பி சொல்லுங்க, வேடன் வருவான், நீங்களும் சொல்லுங்க, வேடன் வருவான், இரைகளை தூவுவான், ஆனா நாங்க சிக்கி கொள்ள மாட்டோம். அதாவது அவனோட பிளான்ல நாங்க மாட்டிக்க மாட்டோம். இதுதான் வந்து உங்களுக்கு நான் சொல்ற விஷயம். இதை வந்து நீங்க உங்க வாழ்க்கைக்கு வந்து ஒரு தாரக மந்திரமாவே வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்க எப்பவுமே பிராக்டிஸ்லயே இருங்க அப்படின்னு சொல்லி தினைக்குமே வந்து அந்த புறாக்கள்கிட்ட வந்து இந்த கதையை கேட்கிறாரு. என்ன சொல்லி கொடுத்தோம் சொல்லுங்க? வேடன் வருவான், இரைகளை தூவுவான், நாங்க சிக்கி கொள்ள மாட்டோம். வேடன் வருவான், இரைகளை தூவுவான், நாங்க சிக்கி கொள்ள மாட்டோம். இப்படிதான் வந்து அவங்க எல்லாம் ரொம்ப வெல் ப்ரிப்பேர்டா இருக்காங்க சொல்லி வச்சுட்டாரு. அதே மாதிரியே என்னாச்சு, ஒரு நாள் இவர் இல்லாதப்ப வேடன் வராரு. அந்த புறாக்கள்லாம் பாக்குது, வேடன் வருவான். அப்புறமா வேடன் என்ன பண்றாரு, இரைகளை தூவுறாரு. இரைகளை தூவுவான் அப்படின்னு நல்லா வேகமா சொல்லுது. சொல்லிட்டு இரைகளை தூவான், வேடன் வருவான், இரைகளை தூவான், சிக்கிக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு போய் இரைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னாச்சு, அவன் வலைய போட்டான். வலைய போட்டோன்னு திருப்பி வேகமா வேடன் வருவான் இரைகளை போடுவான், சிக்கி கொள்ள மாட்டோம், வேடன் வருவான் இரைகளை போடுவான், சிக்கி கொள்ள மாட்டோம். அவன் வலையில புடிச்சு கட்டிட்டான். திரும்பியும் கத்திக்கிட்டே இருக்குங்க உள்ள, வேடன் வருவான் இரைகளை போடுவான், சிக்கி கொள்ள மாட்டோம் சொல்லிக்கிட்டே இருக்கு. அவன் தோல்ல மாட்டிக்கிட்டு போயே போயிட்டான், போயிட்டு இருக்கான், தூரமா போயிட்டான். அப்படின்னா அந்த காடு ஃபுல்லா அந்த புறாக்களோட சவுண்ட் எப்படி கேக்குது, வேடன் வருவான் இரைகளை தூவான், சிக்கி கொள்ள மாட்டோம், சிக்கி கொள்ள மாட்டோம். இது என்ன சொல்லுது, எங்க இந்த கதை வந்து எங்க முடிக்குது தெரியுமா? இந்த கதை தூரத்துல கேக்குது, வேடன் வருவான் இரைகளை தூவான், சிக்கி கொள்ள மாட்டோம். டயர்டாயிருச்சுன்னு புறாலாம் ஆல்ரெடி சிக்கிடுச்சு, முடிஞ்சிச்சு, கதை முடிஞ்சிச்சு. இப்ப என்ன இந்த கதையில நான் உங்களுக்கு சொல்ல வர கருத்துனா, இப்படிதான் நான் என்ன எடுத்துப்போமே, வாழ்க்கையில முன்னேறிடுவேன், உழைப்பேன், அடுத்த கட்டத்துக்கு போயிருவேன், ஜெயிச்சிருவேன், வாழ்க்கையில முன்னேறிடுவேன், அடுத்த கட்டத்துக்கு போயிருவேன், ஜெயிச்சிருவேன், பெரிய ஆள் ஆயிருவேன், இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா. இல்ல இந்த கடையே வச்சுப்போமே, இந்த கடை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து எதுவா இருந்தாலுமே எங்களோட தாரக மந்திரம் என்ன, நாங்க அடுத்த கட்டத்துக்கு போயிருவோம், ஜெயிச்சிருவோம், முன்னேறிடுவோம், ஜெயிச்சிருவோம், முன்னேறிடுவோம்னு சொல்லி சொல்லிட்டு கீழே தான் போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப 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 அடிமட்டத்துக்கு இந்த புறா கதை மாதிரிதான் இப்ப எங்க கதையும் இருக்கு. ஆனா என்ன விஷயம், சொல்றது மட்டும்தான், செயல்ல நம்ம இல்ல. வெறும் பிராக்டிஸ் மட்டும், நம்ம இந்த சொல்லுக்கு மட்டும்தான் நம்ம பிராக்டிஸ் கொடுத்துருக்கோமே தவிர செயல்ல நம்மளோட பிராக்டிஸ் இந்த பயிற்சி இல்ல. இந்த புறா மாதிரி, இந்த புறா மாதிரி, இந்த புறா வேடன்ட்ட மாட்டின மாதிரிதான் நம்ம லைஃப்ல இந்த புறா இந்த வேடன்ட்ட மாட்டின மாதிரிதான் நம்ம லைஃப்லயும் நம்ம என்ன பண்ணிட்டோம், பெரிய வலையில சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம். அதனால என்ன பண்ணணும், வேடன் வருவான் இரைகளை தூவுவான், சிக்கிக்கொள்ள மாட்டோம்னு வெறும் வசனம் மட்டும் பேசாம வேடன் வருவான் இரைகளை தூவுவான், நம்ம என்ன பண்ணுவோம், ஓடிடணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பயிற்சியில இருக்கணும்னு சொல்லி இந்த கதையை இங்க முடிக்கிறேன். நீங்களும் பறக்கணும், இல்ல நம்ம ஓடணும். புறானா பறக்கும், அதான் சொல்ல வரேன். நம்ம பறக்கிறோமோ ஓடுறோமோ தப்பிக்கிறதுக்கு தான் பாக்கணுமே தவிர மாட்டிக்கிட்டு நான் மாட்டிக்க மாட்டேன் மாட்டிக்க மாட்டேன்னு என்ன மாதிரி நின்று கத்திக்கிட்டு இருக்காதீங்க நண்பர்களே. நீங்களாவது எல்லாருமே ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும்னு சொல்லி நான் இந்த கதையை உங்களுக்காக பதிவிடுறேன். எல்லா கதை மாதிரி இதுலயும் வந்து ரொம்ப கம்மியான வியூஸ் போகாம நிறைய ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. ஏன்னா எல்லாருமே நம்மள மாதிரிதான், எல்லாருமே நம்மள மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்ட்டு வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த ஜெயிக்கிறதுக்கு உண்டான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக மாட்டாங்க. இவன் கேமராவை சுத்தி சுத்தி எனக்கு தலையை சுத்த வைக்கிறான். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் அழுத்திருங்க. டாடா, பை பை, அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு என்னோட லைஃபுக்கு இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னா, மாட்டு வண்டி பசங்க ஒரு மனிதர். அவர் என்ன பண்றாருன்னா, என்னடா இது, ஒரு நாள் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்களாம் வந்து ரொம்ப அப்படி சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என்ன அவர் ஃபர்ஸ்ட் இந்த புறாக்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்றாருன்னா, இது காடு, என்னடா ரொம்ப கத்துது, சரி வெளியில நீ தான் இங்க கத்துட்டு இருந்தா.